ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாழைப்பழம் வச்சு நம்ம கேக் செய்யலாம். ஒரு கிளாஸ் மைதா மாவு இரநூறு கிராம், ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் இட்லி சோடா மாவு, ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பழுத்த வாழைப்பழம் பெரிய பழமாக இருக்கிறதுனால ரெண்டு பழம் எடுத்துக்கலாம் போதும். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இதோட நம்ம சேர்த்துடலாம். இது கூட அந்த நம்ம ஒரு கிளாஸ் எடுத்தோம் இல்லையா இரநூறு கிராம், அதிலே அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கால் கிளாஸ் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், அரை கிளாஸ் வெள்ளை சர்க்கரை, ரெண்டு முட்டை, அரை கிளாஸ் பால், ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு எண்ணெய் வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு இந்த கேக் மைதா மாவு இருக்கு இல்லையா, அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேக் டின்னில் லைட்டாக நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு லைட்டாக மாவு மைதா மாவு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டு இதை ஊற்றி அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு ஒரு அரை மணி நேரம் வேக வச்சிங்கன்னா சூப்பரான பனானா கேக் ரெடி ஆகிடும். வாழைப்பழம் நல்லா பழுத்துருச்சு. இது கொடுத்தா இந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணுவோம் மனசு வரல. நல்லாயிருக்கும் இந்த பழம் டேஸ்ட்டாக, ஆனால் தாங்காது இந்த பழம். அதனால் இந்த மாதிரி கேக்காக செஞ்சு கொடுத்தா நம்ம ரெண்டு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் கேக் வந்து நம்ம வாங்குவோம் கடையில், அதெல்லாம் என்றைக்கு செஞ்சதோ எத்தனை நாள் முன்னாடி செஞ்சதோ காஞ்சி போய் ஆறி போனதை தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இது மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு அப்படியே சுட சுட அந்த கேக் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே போல் அந்த கேக் வேகும்போது நல்ல ஒரு வாசனை வரும், கம்ம கம்ம கம்மன்ட்டு. அது என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முக்கால் அளவு ஊற்றினா போதும். இந்த மாதிரி தட்டினீங்கன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல் நமக்கு ஈவனாக வரும். எனக்கு ரெண்டு கேக் வந்ததுங்க இரநூறு கிராம் மாவு எடுத்ததுக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தான் பத்துச்சு. இப்போ இன்னொரு குக்கரில் இன்னொரு பாக்ஸ் ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு பாக்ஸ் இரநூறு கிராம் மாவில் நமக்கு எவ்வளோ கேக் வருது, எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி குத்தி பாருங்கள், வெந்துருச்சான்னு ஒட்டாமல் வரும். இது கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும்னு இப்படி தட்டினீங்கனாலே அழகாக ஒட்டாமல் வந்துடும். நம்ம இந்த பட்டர் ஷீட்லாம் வாங்கி வச்சுக்கலாம். நம்மளே என்றைக்காவது ஒரு நாள் தான் கேக் செய்கிறோம். அதனால் பட்டர் ஷீட்லாம் எதுக்கு, அப்படியே செஞ்சாலே பாருங்கள் அழகாக ஒட்டாமல் வரும். என் பசங்க அப்படியே கேக்கை வெட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வெட்டி அப்படியே சூடாக இருக்குது, இன்னும் கொஞ்சமே ஆற வச்சு வெட்டலாம், அது வரையும் பசங்க தாங்க மாட்டாங்க, வெட்டிடலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே சுட சுட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படியும் வாழைப்பழம் வாங்கினா ரெண்டு மூணு வாழைப்பழம் இந்த மாதிரி பழுத்து தூர போடுவோம், வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா அழகாக சாப்பிட்டுப்பாங்க. இன்னொரு கேக்கில் பாருங்கள், மேலே அந்த ப்ளம் பழமாக அந்த க்யூட்டி ஃப்ரூட்டி அதெல்லாம் இருந்து அதெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் மீதி இருந்த மூணு பழத்தை சரி மில்க் ஷேக்காக போட்டு கொடுத்துடலாம். இந்த பிஸ்கெட் இருந்து ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் ஒரு பாதி போட்டிருக்கேன், மூணு வாழைப்பழம், ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, பால் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் காய்ச்சி அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு குடித்தா சூப்பராக இருக்கும். காஃபிக்கு பதில் இந்த மாதிரி மில்க் ஷேக்காக போட்டு கொடுங்களேன், அழகாக குடிப்போம். இப்போ அந்த பழுத்த வாழைப்பழம் கொடுத்துருந்தா என் பசங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நமக்குமே அது ஒரு மாதிரி நல்லா பழுத்தாலே ஒரு மாதிரி இருக்கும் பழம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிடுவாங்க. காஃபி அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.